சிறுவனான தன் மகனை அழைத்துக் கொண்டு அவனது தந்தை ஒரு காட்டிற்கு சென்றார். அப்போது மகனுக்கு ஒரு சவாலை முன்வைத்தார். மகனே, இப்போது உனக்கு முன் ஒரு பெரிய சவால் உள்ளது. அதில் வெற்றி பெற்றால் தைரியம் மிக்க எதற்கும் அஞ்சாத பெரிய வீரனாகி விடுவாய். இன்று இரவு முழுவதும் நீ தனியாக இந்த காட்டிலேயே இருக்க வேண்டும். உன் கண்கள் கட்டப்படும். ஆனாலும் நீ பயப்படக்கூடாது. வீட்டிற்கு ஓடி வந்து விடவும் கூடாது என்றார். சிறுவன் ஆர்வத்துடன் சவாலை சந்திக்க தயாரானான். அவனது கண்களை தந்தை துணியால் இறுக கட்டினார். பிறகு தந்தை திரும்பிச் செல்லும் காலடி ஓசை மெல்ல மெல்ல மறைந்தது. அதுவரை தந்தை அருகில் இருக்கிறார் என்ற தைரியத்தில் இருந்த அவனுக்கு தூரத்தில் ஆந்தை கத்துவதும் நரி ஊளையிடுவதும் நடுக்கத்தை கொடுத்தது. காட்டு விலங்குகள் வந்து தாக்கிவிடுமோ என்ற அச்சத்தில் அவனது இதய துடிப்பு வழக்கத்தை தாண்டி எகிரியது. மரங்கள் பேயாட்டம் ஆடின. மழை வேறு தூரத் தொடங்கியது. கடும் குளிர் ஊசியாய் உடலை துளைத்தது. ஐயோ, இப்படி அனாதையா தவிக்க விட்டுட்டு அப்பா போய்விட்டாரே, யாராவது வந்து என்னை காப்பாத்துங்களேன் என்று பலமுறை கத்தி பார்த்தான். பயனில்லை. சிறிது நேரத்தில் இனி கத்தி பயனில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. திடீரென்று அவனுக்குள் ஒரு துணிச்சல். என்னதான் நடக்கும் பார்ப்போமே என்று சுற்றுப்புறத்தில் கேட்கும் ஓசைகளை ஆர்வத்துடன் கவனிக்கத் தொடங்கினான். இப்படியே இரவு கழிந்தது. விடியற் காலையில் லேசாக கண்ணயர்ந்தான். சூரியன் உடம்பை சுட்டபோது அப்போதுதான் கண்கட்டை திறந்து பார்த்தான். கண்ணை கசக்கிக் கொண்டு எதிரே பார்த்தபோது அவனுக்கு ஆச்சரியம், ஆனந்தம், அழுகையே வந்துவிட்டது. அப்பா என்று கூவி அருகில் அமர்ந்திருந்த தன் தந்தையை பாய்ந்து தழுவி கொண்டான். அப்பா, நீங்க எப்ப வந்தீங்க என்று ஆவலாக கேட்டான். சோர்வும் மகிழ்ச்சியும் கொண்டிருந்த அந்த தந்தை, நான் எப்போ மகனே உன்னை விட்டு போனேன் என்றார். இரவு இங்கதான் இருந்தீங்களா? அப்புறம் ஏன் நான் பயந்து அலறின போலாம் என்ன நீங்க கண்டுக்கவே இல்ல? ஏன் என்கிட்ட எதுவுமே பேசல என்று கேட்டான். ஓ மனோதிடம் வளரணும், நீ எதுக்கும் அஞ்சாத வீரனா வரணும் அப்படிங்கிறதுக்காகவே மௌனம் காத்தேன். ஏன்னா அச்சத்தோட உச்சத்தை எட்டும் போது துணிச்சல் தானா வரும் என்றார் தந்தை. மகனுக்கு தந்தையின் நோக்கம் புரிந்தது. இறைவனும் அந்த தந்தையைப் போலத்தான் நம்மோடுதான் இருக்கிறார். துன்பத்திலும் சோகத்திலும் தவிக்கும் போது துவண்டு விடாமல் நாம் தீரர்களாக வேண்டும் என்பதற்காகவே பல நேரங்களில் மௌனம் காத்து வெறும் பார்வையாளரைப் போல் இருக்கிறார். இறைவன் எப்போதும் நம்மை கைவிடுவதில்லை. நம்முடைய ஒவ்வொரு செயலையும் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறார். நாம் முயற்சிக்கும் நற்காரியங்களுக்கும் நம் உழைப்பிற்கும் உறுதுணையாகவே உள்ளார். படித்ததில் பிடித்தது.